ஏ அது யாருப்பா வாழை வயல்ல ஆள் இல்லாத நேரத்துல உங்க வாழைகள் என்னப்பா பண்ணுவீங்க? வாழைக்கன்று ஏதாவது அறுத்து கொண்டு போயிடாதீங்கப்பா.
ஏன் கோபால, நான் தான்ப்பா குப்புசாமி. குப்புசாமி ஆட்டுக்கு அஞ்சாறு புல்லு எடுத்துட்டு போகணும்னு வந்தா வீட்டுல புல்லு துப்புரா இல்ல. சரி உன் வாழையை பத்தி நிறைய புல்லா இருந்து அஞ்சாறு புல்லு எடுத்துட்டு போகணும்னு இருக்கேன், புல்லு புடுங்கிட்டு இருக்கான்ப்பா.
சரி சரி, புல்ல புடுங்கிட்டேலா? என் வீட்லயும் அஞ்சாறு குட்டி பிடிச்சு போட்டுருக்கேன். அங்கேயும் வீட்டுல புல்லு இல்ல, புல்ல அறுத்துட்டு போகணும் போகும்போது.
சரி சரி, எல்லாம் உனக்கு நடுவேன்னு சொன்னாவில, வயலெல்லாம் நட்டு முடிச்சிட்டாலும் இல்ல குறையும் போட்டு போயிட்டாவில? இவ்வளவு நேரமா நட்டாலும் என்ன கதை பேசிட்டு கிடந்தாலும் நட்டாலும் போட்டு போயிட்டாலும்.
ஆமாண்ணே, நட்டாலும் நட்டாலும் எப்படியோ ஒரு வழியா நட்டு வயலெல்லாம் மூடிட்டாள்வா. என்னச்சி அவளை கேட்கறத வாங்கி கொடுத்தாலும் அவளை நடுதாள்வா. அப்படியே ஒரு நடுவே ஆளாகி போனாவ. இப்போ என்னவன் கேட்கால, முந்தி ஒத்த வடை காப்பி கொடுத்தா அவளை பாட்டு குடிச்சிட்டு போவா. இப்போ அப்படி கிடையாதுண்ணே, புரோட்டா கேட்கல. இப்போ புரோட்டா விட்டு இப்போ பிரியாணி போயிட்டாள்வா. பிரியாணி வாங்கி கொடுத்தா வயலெல்லாம் நடுவன்ட்டாள்வா. வேற வழி இல்லாம நானும் பிரியாணி வாங்கி கொடுத்துருக்கேன்.
ஏன்னா பிரியாணியா வாங்கி கொடுத்தா அதே ஒரு பாடு செலவாயிருக்குமே, அப்புறம் நடுவேலுக்கு எப்படி சம்பளம் கொடுப்ப? அதை எதுக்கு வாங்கி கொடுத்தா? நீ ஒரு வடை காப்பியோட வாங்கி கொடுத்து நிறுத்த வேண்டியதெல்லாம் ஒரு ஆள் வாங்கி கொடுத்து எல்லாருமே அப்படியெல்லாம் கேட்பாள்.
சரி வாங்கி கொடுத்தாச்சு, தின்னாச்சு, வயல நட்டாச்சு, முடிஞ்ச மேல கதையை பேசினா என்ன ஆபத்து? செலவு பண்ண ரூபாயா வர முப்பது மாதிரி என்ன செய்ய, நம்மளுக்கு வயல் நட வேண்டியதா இருக்கு. சரி நிறைய வேலை வேற இருக்கு, வயல்ல கொக்கு வேற நடமாடும், அதை வேற போய் பார்த்தேன். சரி நீங்க நேரத்தோட வீட்டுக்கு போங்க, நான் என் வயலுக்கு போறேன்.
ஏன்னா இந்த வாழை வயலுக்கு வரவே வரமாட்டேல, வாழை கொலையில என்னாடி விளைஞ்சு கிடக்கு. இதை ஒரு வியாபாரி பார்த்து மார்க்கெட்டு வெட்டி விட்டான அந்த ஆளை போட்டிருக்கிய. எப்படி செலவு பண்ண ரூபாய் மாதிரி எப்படி கையில எடுப்ப? அந்த ஆளை கிடக்கல, சங்கடமா இருக்கு. எப்படி கிடக்கத பார்த்தா பூரா பழுத்து பேரும் பிறகு குருவியெல்லாம் தான் தின்னுட்டு போவோம், ஒண்ணுக்கு ஆகாம போகாம எப்படி செலவு பண்ண ரூபாய் கையில எடுப்ப? சீக்கிரம் ஒரு வியாபாரியை பார்த்து வெட்டி அனுப்பலாம் மார்க்கெட்டுக்கு. அப்புறம் மழை தண்ணி வந்தா அப்புறம் வெட்ட முடியாது, வண்டியும் கிட்ட வராது, அந்த ஆளை கிடந்து போவோம்.
நாளைக்கான ஒரு வியாபாரி போய் பார்த்துட்டு வர சொல்லியிருக்கேன், வாரேன்னு சொல்லியிருக்கான். அவன் பார்த்து என்ன விலை வைக்கான்னு தெரியல. விலையில ரொம்ப குறைச்சி விடுதானே, என்னென்ன செய்ய, செலவு பண்ண ரூபாயே கையில கிடைக்காது போல. Vivasayam பண்ணி என்னத்த முன்னேற போறேன், கடனாளியா தான் ஆக போறேன்னு நினைக்கிறேன். போ.
ஏன்னா விவசாயத்துல ரூபாயை போட்டா அப்படிதான்ல இருக்கும். ஒரு விளைச்சல ரூபாய் கிடைக்கும், ஒரு விளைச்சல ரூபாய் கிடைக்காதுல்ல. அதெல்லாம் பார்த்தா முடியுமா? அப்ப வயல்ல தரிசி பத்து தாமல போட்டிருக்கணும், அதெல்லாம் கிடைக்கும் கிடைக்கும். இப்ப வாழையில விட்டா அப்புறம் நஞ்சையில கிடைக்கும். அதுக்கு என்ன செய்ய? எல்லா விவசாயத்துலயும் எல்லா பயத்துலயும் ரூபாய் கிடைக்கும், நம்ம நம்பவா முடியும்? ஒண்ணு அப்படி இருக்கும், ஒண்ணு இப்படி இருக்கும். என்ன செய்ய? கிணத்துல தண்ணியை கிடக்கு, வேற எப்படி சும்மா போட்டு கிடக்க வயலை? அதுக்காண்டி ஏதாவது ஒண்ணு கிண்டி களைச்சிட்டு இருக்கணும்ல. அதெல்லாம் ரூபாய் கிடைக்கும். நீ நாளைக்கு வியாபாரியை பார்த்து வாழைக்காயை வெட்டிவிட வழியை பாரு.
சரிண்ணே, நான் நட்ட வயலுக்கு போறேன். நட்ட நடுவே போற கொக்கு வந்து சமைட்டோன்னே நான் அங்கே போய் கொக்கு கட்டிட்டு இருக்கேன். நீங்க பார்த்து போங்க வீட்டுக்கு. ஏ கோபாலு, ஏ கோபாலு, உனக்கு வயல்ல வேலை எல்லாம் முடிஞ்சுட்டா? வயலெல்லாம் நட்டு முடிச்சிட்டா வேற எதுவும் வேலை இருக்கா உனக்கு? நடு வேலை எல்லாம் முடிஞ்சுனே, வேற ஒரு வேலை இல்லைன்னா இப்ப வீட்டை பார்த்து தானே போனோம். என்ன சொல்லுங்க?
ஏன் கோபால், இந்த வண்டிக்காரன் சொல்லாமலே வந்து எப்பவும் சொல்லிட்டு வருவான். நான் எங்கேயாவது ஆள் பார்த்து வச்சிருப்பேன். அந்த தர்பூசணி பழம் பறிக்க நீ சொல்லாமலே வந்து நிக்கான். என்ன செய்ய? அங்க எங்க ஆளை கூட்டு பார்த்தா ஒரு ஆள் வர மாட்டேங்குது. நீயாவது வாயேன், நான் சம்பளம் தந்தல, உள்ள சம்பளத்தை கையில தந்துருந்தப்பா. ஒரு லோடு ஏத்தணும், வாயேன் காய் பறிக்க.
அது தண்ணி பழமான அது ரொம்ப வெயிட்டாலாம் இருக்கும். அது பறிக்கிறதுக்கு நேரம், லோடு ஏத்துறதுக்கு நேரம். வீட்டுக்கு பால் வேற கறக்க போனோம். இப்ப மாடு வேற புதுசா பிடிச்சிருக்கேன். நேராயி போனா சின்னதாய் வேற சண்டைக்கு வேலை. எப்படி ரொம்ப நேரம் ஆயிருமா வீட்டுக்கு போறதுக்கு?
ஏன் ரொம்ப நேரம்லாம் ஆகாதுடே, ஒரு மணி நேரம் தான் ஆகும். டக்கு டக்குன்னு காயெல்லாம் பறிச்சிடலாம். அது என்ன தேடி தேடியே பறிக்க போறோம். அங்க அங்கே முண்டை முண்டமா கிடக்கும், அதான் தூக்கி வரலாம். மொத்தமா ஒரு இடத்துல வச்சு அந்த லோடு ஏத்திடலாம்ப்பா வண்டியில, நேரம் ஆகாது, சீக்கிரம் ஏத்திடலாம். உள்ள சம்பளத்தை வாங்கிட்டு போப்பா. வாயேன், வேற ஆள் ஒண்ணும் காணிச்சு சுத்தி பாத்துருக்கேன், ஒரே ஆளையும் காணிச்சு ஏதாவது ஒண்ணு கூட்டு போமன்னு வந்தேன். வாயேன் நீ.
ஏன்னா லோடு ஏத்தனீங்க, எத்தனை ஆளை கூப்பிட்டு வச்சிருக்கேன்? ஒத்தால வந்துட்டு வா வாங்கி ஒத்தால எப்படி அவ்வளவு காய் ஏத்த முடியும்? நேரம் ஆயிருமே. வேற யாரும் வருவாங்களா எப்படி?
ஏன் பொம்பளையால ஒரு நாலஞ்சு நாங்க காய் பறிக்காவ சம்பளத்துக்கு வந்திருக்காவா? நம்ம ரெண்டு பேரும் லோடு தான் ஏத்தணும். ஒரு ஆம்பளையால இருந்தா நல்லா இருக்குமே, நான் உன்ன கூட வந்திருக்கேன். மூணு கிட்ட தூக்கிறதுக்கு வண்டியில ஏத்துறதுக்கு நல்லா இருக்கும்ல ஒரு ஆம்பளையால இருந்தா. அதுதான் உன்ன கூட வந்திருக்கேன். வா வா, ஆள்லாம் இருக்காவா, டக்குன்னு ஏத்திடலாம் வா.
ஆள் இருக்காவளா? சரிண்ணா சரி, அப்ப நான் வாரேன். அது என்ன மூடையா பண்ண வண்டியில தானே பிறக்கி அடுக்கணும். சரி சரி, சம்பளத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்தாங்கண்ணே.
சரி வா போவோம், நின்னு பேசிட்டு இருக்க நேரம் இல்ல, வா வா போவோம். என்ன கூடி கூடி நின்னு கதை பேசிட்டு இருக்கல, சீக்கிரம் காயை பறிங்க. காயை பறிச்சு வண்டியில ஏத்தணும். எவ்வளவு காய் சமைக்கலாம் அவ்வளவுக்கு தான் ரூபா தரணும். ஒரு காய்க்கு ரெண்டு ரூபா. அதனால எவ்வளவு காய் சமைக்கலாம் அவ்வளவு ரூபா தான் தர முடியும். எனக்கு அவ்வளவு தந்திருக்கா, எனக்கு இவ்வளவு தந்திருக்காங்க யார்ட்ட எதுவும் கேட்க கூடாது. சம்பளத்துக்கு வந்து அப்படிதான் சம்பளம் தர முடியும். அதனால ஒழுங்கா காயை சமைங்க. காயை சமந்து போட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வர வழியை பாருங்க.
என்ன மானத்தையே நீங்க நட்டுட்டு வீட்டுக்கு போறியா? நேரம் எங்க காய் பறிக்க வந்துட்டியாலோ? சரி சரி.
வீட்டுக்கு தான்ப்பா போனேன். வீட்டுக்கு போற வழியில மறிச்சதுக்கு காய் பறிக்க ஆளே இல்ல. மாடு கேட்கா பறிச்சு வந்துப்பாங்க பறிச்சு வந்துப்பாங்கன்னு உடையே மாட்டேக்கா. உட அப்படியே எங்க வயிறு கழிச்சுட்டான். சரி அஞ்சாறு காயை பறிச்சு போட்டு போமே, நானும் வந்துட்டேன்.
ஏன் முனியாண்ட என்ன ஒரே சின்ன பிள்ளைகளா காய் பறிக்க விட்டுருக்கல? இவ்வளவு என்னத்தை காய் பறிக்க போற, என்னத்தை சமந்து போட்டு எப்போ வீட்டுக்கு போவே தெரியலையே. இல்ல திரும்ப திரும்ப முடிக்கா இப்பவே ஒரு ஆடுக்கு ரெண்டு ஆடா. சரி போங்க வாங்க, சீக்கிரம் போய் காயை தேடி போய் பாருங்க. நின்னுட்டு இருந்தா நேரம் வருதா போதா, போய் பாருங்க பாருங்க போங்க.
ஏ அப்ப இந்த ஒத்த காயை என்ன கண கணக்கு இந்த வயக்கார வேற எத்தனை காய் சமக்கமா அத்தனை காய் தான் ரூபா தருவாங்க. நம்ம என்னத்த ஒரு பத்து காய் கூட சமக்க முடியல போல. என்னத்த தெரியாம இன்னைக்கு வந்துட்டோம் போல. ரூபா கேட்டா சண்டைக்குலாம் வருவாங்க. வயக்கார காயை சம ரூபா தரமான என்னத்த காசு சேர போகுதுன்னு தெரியலையே. வம்புலாம் வந்து அந்த காய் சமக்க இன்னைக்கு.
நிக்காதீங்க, போங்க போங்க போங்க. நேராவது காய் வேற ரொம்ப கணக்கு. போங்க போங்க, நேரம் வருதா போதா? வீட்டுக்கு வர போன சீக்கிரம் காய் வேற சமக்கணும். போங்க போங்க, சீக்கிரம் சமந்து போட்டு போங்க வீட்டுக்கு. ஏமா லோடு ஏத்த நேராவதுமா? காயில சீக்கிரம் சமந்து கொண்டாங்க. பதி வைக்காங்க, அடி வச்சு அங்க பிரதர்சனம் பண்ண மாதிரி மெதுவா வராதீங்க. சீக்கிரம் ஓடியாங்க ஓடியாங்க, லோடி ஏத்திட்டு போவான்னு எனக்கு நேராவது.
ஏன் வாரமியா என்ன கண கணக்கு ஒத்த காயில வச்சுக்காத பண்ணி கண கணக்கு. இதை போட்டு மனுஷன் சமைப்பானா? ஒரு பழத்துக்கு ஆசைப்பட்டு தெரியாம இதை சமக்க வந்துட்டேன். என்ன கண கணக்கு. ஏத்தா இந்த காய் என்ன சமக்க என்ன கண கணக்கு விடியலே அங்க குறுக்கு பெண்டு கார நட்டுட்டு வந்திருக்கு. சும்மா போனோம்ல இவன் கூப்பிட்டானு இங்க அந்த முனியாண்டி கூப்பிட்டா இந்த பக்கம் வந்து நான் எட்டி பாப்பா. நான் யாத்தா எனக்கு சமக்கங்கள்ல நடக்கங்களே என்ன வலி வலிக்கு என்ன செய்ய போறேன்னு தெரியலையே.
மொத்த காயா சுமந்து என்னைக்கு வண்டியில லோடு ஏத்த தலையில ஒண்ணு கையில ஒண்ணுன்னு வச்சுக்கிட்டு வாங்க. ரெண்டு காயா சுமந்துட்டு வாங்க. கோபால எப்படி சுமந்துட்டு வராம பாரு, அப்படி வேகமா சுமந்துட்டு வாங்க. இப்படி ஆமனோட போட்டா என்னைக்கு வந்து சேர இங்க வந்து. ஓடுங்க ஓடுங்க, தந்துட்டு ஓடுங்க வேகமா.
ஐயோ அம்மா சமக்க முடியலையே என்ன கண கணக்கு தெரியாம வந்துட்டேன்னா நீ காய் சமக்கணும்னு என்னால முடியலையே அம்மா. ஏ குண்டம்மா என்ன தடியா இருக்க? ஒருத்தர் சோறு திங்கல்ல ரெண்டு காய் சமக்க உனக்கான மேலா வலிக்கு நானே சமக்கணும். சம சம அப்படியே குறையான்னு பாப்போம். உனக்கென்ன நீ சின்ன பிள்ளை ஓடி ஆடி சமக்கலாம், நீ கிளவி மாதிரி நடக்கணும். ரெண்டு பிள்ளை பெத்தவ நான் எப்படி சமைப்பேன்? மேலாம் வலிக்கு பிள்ளை பெத்தான்னு தெரியும் உனக்கு. இப்ப சும்மா எல்லாம் இருக்க சமையா நீ? சேவத்தை இது அஞ்சு பேர் ரெண்டு ரெண்டு காயா சமைச்சு என்னைக்கு வண்டிக்கு லோடி தரேன் என்னைக்கு ஏத்த சேவத்தை இது வீ எப்படியே சமக்க அப்புறம் அந்த வயகா நம்மள உடம்பு நம்மள என்ன செய்யும் தெரியல. இப்ப தெரியாம அங்க வந்து மாட்டிட்டேன். ஐயோ போச்சே போச்சே, கை வலிக்கிற வந்துட்டேன். ரெண்டு காயும் உடஞ்சு போச்சே போச்சே. வயகாரம் என்ன சொல்ல போறான்னு தெரியலையே போச்சே.
ஐயோ போச்சே போச்சே, என் கையை வலி கீழே விழுந்துட்டே போச்சே. பழம் கதை வயக்காரன் என்ன சொல்ல போறான்னு தெரியலையே. குண்டமே அறுப்பான்னு பார்த்தா என்னையுமே சேர்த்து பிடிச்சி அறுப்பான், ரூபாயும் தரமாட்டானே, என்ன செய்யன்னு தெரியலையே.
ஏமா என்னமா நீ ரெண்டு காயை சமக்க முடியாத சமக்கடையோட கீழே பட்டு உடைக்கியா? அந்த காயை பார்த்ததுக்கு நான் என்ன பாடுபட்டு இருக்கேன். விதை ஊனி தண்ணி பாய்ச்சி களை வெட்டி அதை செஞ்சு இதை செஞ்சு காய் ஏத்துங்கிற இப்படி கீழே பட்டு உடைக்கியாமா? இல்ல வேற பழம் தருவியா பழம் தருவியான்னு வேற கேட்டுக்கிட்டு அந்த பிஞ்ச பழத்தை அள்ளிட்டு பாமா வீட்டுக்கு. எனக்கு சங்கடமா இருக்கு இப்படி போட்டு உடைக்கியாமா?
நானும் நல்லா சமைப்பேன், கை வலி கீழே விழுந்தாக்கு நான் என்ன செய்யட்டும்? சின்ன பழமா இருக்குன்னு பார்த்தா இது எட்டாவது அடி இருக்கு, என்ன கண கணக்கு. இதெல்லாம் நம்மளால சமைக்க முடியாது. இப்ப வேணா ஒவ்வொரு காயா வேணா சமைச்சிட்டு வரேன். நம்மளே கை வலி இதெல்லாம் கீழே போட்டு வேணும்னே யாராவது பார்த்து கீழே போட்டு உடைப்பாவில. சும்மா அந்த வயகாரம் புழு புழுன்ட்டு வரான். இந்த வயகாரம் மட்டும் சமக்க மாட்டா, நம்மள சமக்க வைக்க, நம்ம சமந்தாலும் சண்டைக்கு வரான்.
அங்க என்ன முணங்கிட்டு இருக்கல, வேகமா நடங்க நடங்க, கீழே விழுந்த காய் கிடக்கு வேற காய் எடுத்துட்டு வாமா.
என்னம்மா உட்காந்துட்டே இல்ல, இன்னும் கொஞ்சம் நாம சமக்கணும், வாங்க வாங்க. அதுக்கு முன்னே உட்காந்துட்டே இன்னும் கொஞ்சம் காய் தான் சமக்கணும், வாங்க வாங்க.
இந்த வயக்காரன் வேற எங்க போனான்னு தெரியல. இந்த செமக்க வந்த ஆளையில குத்தா உட்காந்து கூடி கூடி வந்து கதை பேசுங்க, ஒன்னும் எந்திக்க மாட்டேங்குது. அந்த வயக்காரன் வந்தா சத்தம் மாட்டாதான் எந்திப்பாங்க. ஏமா எந்திங்கம்மா, காய் சமக்கணும். ஏன் சும்மா கிடையாது, கை காலெல்லாம் வலிக்க அசைக்க முடியல. நட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு இருக்க இந்த முனியாண்டி கூப்பிட்டா இங்க அந்த மாதிரி இப்போ ஒண்ணும் செய்ய முடியல. இவன் வேற சமக்கணும் சமக்கணுங்க. முனியாண்டியா சும்மா இருப்பான் போல, இந்த வியாபாரி சும்மா இருக்க மாட்டான் போல. வீட்டுக்கு போனா கிழவன் வேற சண்டைக்கு வருவான். அவன் தூக்கி ஏற்கனவே படுத்தான்னு கேட்பான். ஏன் அப்ப என்ன வழி இருக்கு, வீட்டுல போய் கஞ்சி வைக்க முடியாது, கறி வைக்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது, படுத்துக்க வேண்டியதான். ஏன் மாடத்தியக்கா அந்த பழம் என்ன கணக்கணக்குன்னு இதுக்கு அந்த வயக்காரன் ரெண்டு ரூபா தான் தருவாங்க. என்னத்த காசு வந்து சேரப்ப போய் நம்மளுக்கு வம்பளா வந்தா வீட்லயாவது இருந்தோம்ல, என்ன வலி வலிக்கு. சும்மா நான் என் பாட்டு செவனேன்னு வீட்டுல இருந்த டிவி பார்த்துட்டு இந்த தர்பூசணி பார்த்துட்டு ஆசைப்பட்டுல இங்க வந்து மாட்டிக்கிட்டேன். என்ன செய்யப்போ? ஏன் கோபாலே, நீ என்னல அந்த பக்கம் வந்த? நடுவே நட்டுட்டாங்க கொக்கு வச்சுட்டு வீட்டுக்கு போகாம இங்க வந்து இவன் வந்து மாட்டிக்கிட்டே என்ன?
அங்க தோட்டத்துக்கு வந்தாரு முனியாண்டி என்ன காய் பறிக்காவா செமக்கிறதுக்கெல்லாம் ஆள் இருக்கு, வண்டியில ஏத்ததான் ஆள் இல்ல அப்படின்னாரு. சரி அங்கனுக்கு அங்கனே பிறக்கி போனா அது லேசு தானே. நான் வந்து இங்க வந்து பார்த்தா செமக்கிறதுக்கே ஆள் இல்ல. இப்ப நேரம் கழிச்சு விட்டு போனா சின்னதாய் வேற சண்டைக்கு வருவாளா என்ன செய்யும் தெரியலையே.
நம்மளால இதுக்கு மேல ஒரு காய் சமக்க முடியாதுப்பா, ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. சாத்து சம்பளம் தந்தாதாரம் தரலனா போறான். இந்த உடஞ்ச பழத்தை பறக்கிட்டு நான் வீட்டுக்கு போறேன்பா. நானும் வீட்டுக்கு போறேன். நான் உடச்சு பார்த்தா நான் எடுத்துட்டு வீட்டுக்கு போறாம எனக்கு சம்பளம் வேண்டாம் ஒண்ணு வேண்டாம், நான் இந்த பழத்தோட வீட்டுக்கு போறேன்பா. ஏன் அப்படி பாதியில விட்டுட்டு போக கூடாதுப்பா? அவர் நம்ம நம்பி தானே கூட இருந்தாலும் முடியாது. அப்படி பாதியில விட்டு போனா அவர் எப்படி சமைப்பாரு இவ்வளவு பழத்தை? பாவம்ல அவரு வண்டி வேற நெக்கில ஓடியாத்துக்கு இன்னும் கொஞ்சம் தானே இருக்கு, சமந்து கொடுத்துட்டு அப்படி பாதியில விட்டு போக கூடாதுப்பா. அவரா பாவம் ரெண்டு காய் தெரியாம கை தவறி கீழே விழுந்ததுக்கு என்ன அறுப்பா இருக்காரு அவர். பாவம்னா நீ வந்து சமந்து கொடுத்துருவ, நாங்களா வீட்டுக்கு போறோம். அவர் என்ன பாவம் என்ன அறுப்பா இருக்காரு? ஏன் மாடத்தியாக்கா நம்ம செமப்பமா வீட்டுக்கு போமா, இதுக்கு மேல என்னால சமக்க முடியாதுப்பா, கதை ஒண்ணும் ஒப்பேராது, வீட்டுக்கு போதான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. நீ என்ன சொல்றத?
ஏன் செத்திய போருங்க, வந்தாச்சு இல்ல, இதுக்கு மேல எங்க பாப்பேன், எனக்கு கொஞ்சம் காய் தானே கிடக்கு, செமந்து போட்டு ஒரேடியா போயிரும். இருங்க இருங்க செமந்துட்டு போவோம்.
ஏன் கோபால, உனக்கு உன் பொண்டாட்டி வீட்டுல பொங்கி பறிச்சு ஆக்கி வச்சிருப்பா, குளிக்க வெண்ணியும் போட்டு வச்சிருப்பா, விட்டா குளிப்பாட்டியும் விடுவா. எங்க புருஷன் மாதிரி அப்படியே நாங்க பையதான் கஞ்சி கறி வைக்கணும், குளிக்கணும், எல்லாம் செய்யணும். நாங்க போற வீட்டுக்கு நீ வந்து சமந்து கொடுத்துருவா.
சரி இப்ப இந்த ஆள் இதுக்கு மேல சமக்கம் சரி எந்திக்கவும் சரி போல இருந்த இடத்த விட்டு எந்திக்க மாட்டேக்கலாம். அங்கே நேரம் இருந்து பழக்கம் வந்துட்டு இருக்கா. நமக்கு ஏத்தனை காய் போதும், வாங்க போவோம், நமக்கு வேற நேரம் ஆகுது. ஏமா போதுமா, எங்களுக்கு காயெல்லாம் போதும், நாங்க கிளம்ப போறோம், நீங்க ஆனா வீட்டுக்கு போங்க.
சரி சரி, அதான் வண்டிக்காரன் தான் போய் சொல்லிட்டேன். செத்தி நேரம் இருந்து கை காலெல்லாம் அப்படியே வலி விட்ட பிறகு ஆள் கவர் பார்த்து தூக்கிட்டு போவோம். முனியாண்ட தான் காணுவேன். நம்ம பாட்டு நம்ம பாட்டு தூக்கிட்டு போவோம் வீட்டுக்கு.
ஏன் கோபால ஒரு பழத்தை என் வீட்டு வரைக்கும் கொண்டு வாயே, நாங்க வந்து வாங்கிட்டு தானே கொண்டு வாயேன்.
இல்ல எனக்கு விடியலே வேலைக்கா நாத்து சமந்து அங்க அலைஞ்சு இங்க அலைஞ்சு எனக்கு கை காலெல்லாம் வலிக்கும். நான் சும்மா தான் என்ன போட்டு முனியாண்ட இங்க கொண்டு கூட்டு வந்து விட்டு போயிட்டான் அவன் பாட்டு. என்னால ஒண்ணும் செய்ய முடியாக்கா. வா பார்த்த நீயே சமந்து கொண்டு போக்கா, என்னால முடியாது.
ஏ அப்பா பழம் என்ன இனிப்பா இருக்கு, திங்க திங்க ஆசையா இருக்கு. அவளை பத்தி நம்மளே தின்றலாம் போல, அவ்வளவு ருசியா இருக்கு. வாங்க வாங்க, ஆளுக்கு ஒரு பழத்தை எடுத்துட்டு போவோம். அந்த முனியாண்டியன் வந்து நமக்கு பழம் தர முடியாது, காய் ஒண்ணு சமக்க மாட்டேங்கல, உங்களுக்கு பழம் தர மாட்டேன்னு சண்டைக்குருவாரு. வாங்க வாங்க, ஆளுக்கு ஒரு பழத்தை நம்ம பாட்டு ஓடி வீட்டுக்கு.